அடியே ஜெஸ்ஸி, ஐயையோ தெரியாம அவ பேரை சொல்லி இவ பேரை கூப்பிட்டுட்டேனே, இவளை கூப்பிட்டுட்டேனே. அரை மணி நேரமா கழுத்தை திருப்பாம முறைக்கிறாளே, என்ன பண்ண போறான்னு தெரியல. இனிமேதான் தெரியும். நைட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சோறு போடுவா, பாதியும் போட மாட்டாளே. இந்த முறை முறைக்கிறா என்னைய. தெரியாம அவ பேரை சொல்லி இவளை கூப்பிட்டுட்டேனே.
நான் உன்கிட்ட சொல்ற விஷயத்த உன் வீட்டுக்காரன்ட்ட சொல்லிடாத. அவன் அந்த வெள்ளைக்காரி ஜெசியோட சுத்திக்கிட்டு இருக்கான். அமெரிக்கால போய் செட்டில் ஆக போறான் அவன் வீட்டுக்காரன் உன்னைய விட்டுட்டு. அதனால நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, ஏமாந்துடாத. அப்படி போதா கதை? அந்த சிரிக்கியோட சுத்திக்கிட்டு இருக்க வந்தாலதான் அந்த சிரிக்கி பேரை சொல்லி என்னைய கூப்பிட்டாரா அந்த மனுஷன்? வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
அடியே ஜெஸ்ஸி, எங்கடி இருக்க? என்னையா சொல்லியா? என் பொண்டாட்டிக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு. எவ்வளோ சீக்கிரமா நம்ம அமெரிக்காவுக்கு போறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுடி. துண்டா காணா துணியை காணான்னு ஓட. அவளுக்கு எப்படியா தெரிஞ்சிச்சு நம்ம விஷயம்? தூக்க கலக்கத்துல காலையில எந்திரிச்சு உன் பேரை அவ பேரை கூப்பிட்டு, உன்னுடைய ஞாபகத்துல அவ பேரை கூப்பிட்டுட்டேன்டி. அவளை போய் கூப்பிட்டுட்டேன், அதனால மாட்டிக்கிட்டேன்.
இன்னைக்கு அந்த மனுஷன் வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன். ஆலங்குடி காரைக்குடி மீனு குழம்பு வச்சா சேர்த்தி புடின மாதிரி என் புருஷனை வளைச்சு போட்டாள் அந்த சிரிக்கி. ஆலம்பட்ட வேலம்பட்ட வீட்டுல வேலை பார்க்க தெரியாத ஆம்பளை தொடப்ப கட்டான்னானா துப்பு கட்ட நாய்க்கு ஏழு செருப்பா கேக்குது. இன்னைக்கு வரட்டும் அந்த மனுஷனை வச்சுக்கிறேன்.
கடைசியில ரெண்டு சிரிக்கியுமே நம்மள நடுரோட்ல நிப்பாட்டிட்டு போயிட்டாளுங்களே. நம்மளே ஒண்டியா சமைச்சு சாப்பிடுற மாதிரியே இருக்குது. பாத்துங்க, உள்ளதும் போச்சடா நொல்லக்க நாடா ஆகி போச்சு வாழ்க்கை. அதனால ஒரு பொண்டாட்டிய பத்திரமா வச்சுக்கோங்க, அவங்களோட சேர்ந்து வாழுங்க. இல்லைன்னா என் நிலைமை தான் உங்க.